மருத்துவ மாணவர்களின் மனநலம் குறித்து ஆய்வு ஆன்லைன் மூலம் சர்வே எடுக்க முடிவு இது தற்கொலை எண்ணங்களை குறைக்க உதவும் என நம்பிக்கை இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் தமிழில் பாருங்கள் இது தமிழர்களின் குரல் உண்மை சமத்துவம் சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் தற்கொலையை தடுக்கவும் மன அழுத்தத்தை போக்கவும் மாணவர்களின் மனநலனை தெரிந்து கொள்ளவும் ஆன்லைனில் தகவல் சேகரிப்பு சர்வையை தேசிய மருத்துவ ஆணையம் மேற்கொண்டுள்ளது நாடு முழுவதும் உள்ள மருத்துவ கல்வி நிறுவனங்களில் ஆங்காங்கே நடக்கும் தற்கொலை சம்பவங்களை தடுக்கவும் மாணவர்களின் மன அழுத்தத்தை உச்சநீதிமன்ற உத்தரவின் பேரில் தேசிய குழு குழு அமைக்கப்பட்டது இந்த கவர்மெண்ட் காம் என்ற இணையதளத்தை தொடங்கியுள்ளது இந்த இணையதளத்தில் மாணவர்கள் பெற்றோர்கள் கல்லூரியை சேர்ந்தவர்கள் துறை சார்ந்த தலைவர்கள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்ட மாணவர்களை சேர்ந்தவர்கள் என அனைத்து தரப்பினரும் தெரிவிக்கலாம் கல்வி வளாகங்களில் அழுத்தத்தை தவிர்ப்பது தொடர்பான பல்வேறு கேள்விகளும் அதில் இடம்பெற்றுள்ளன அந்த சர்வேயில் பங்கேற்பவர்களில் தனிப்பட்ட விவரங்கள் கேட்கப்படாது அதனால் அனைத்து மருத்துவ கல்வி நிறுவனங்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று மருத்துவ ஆணையம் கூறியுள்ளது